பதினெட்டு போட்டியாளர்களோடு தொடங்கிய பிக்பாஸ் நிகழ்ச்சியில் தற்போது பன்னெண்டு போட்டியாளர்கள் மட்டுமே இருக்காங்க. கடந்த வாரம் நாமினேட் ஆகியிருந்த போட்டியாளர்களில் இருந்து ரஞ்சித் எவிக்ட் செய்யப்பட்டிருக்காரு. இந்த வாரம் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்த ஃப்ரீ டாஸ்க் நடக்க இருக்கு. இதில் ஒவ்வொரு போட்டியாளரோட குடும்பமும் மற்றும் நண்பர்கள்னு பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுப்பாங்க. இந்த நிலையில் தற்போது வெளியாகி இருக்கும் மூன்றாவது ப்ரோமோவில் வெளி உலகத்தில் இருந்து நீங்கள் யாரை மிகவும் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு போட்டியாளர்கள் எல்லோரும் எமோஷ்னலாக முன் வந்து பேசுகிறாங்க. ரயன் கூட இருக்கும்போது ஒருத்தரோட முக்கியத்துவம் தெரியாது அப்படின்னு சொல்லி எமோஷ்னல் ஆகுறாரு. அடுத்தது பேசிய ஜெப்ரி, எங்கள் அம்மா கிட்ட நான் சரியாக பேசவே மாட்டேன், அவங்களுக்கு ஆறுதலாக நான் எதுவுமே பண்ணது கிடையாது அப்படின்னு அழறாரு. நான் எங்கள் அப்பா அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சௌந்தர்யா கண் கலங்குறாங்க. எங்கள் அண்ணன் என்னை அன்ஷின்னு கூப்பிடுறத ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு அன்ஷிதா கண் கலங்குறாங்க. இருபத்தி ஆறு வயசில் எங்கள் அம்மா மடியில் படுத்து நான் தூங்கியது கிடையாது. உங்கள் வாழ்க்கையை பற்றி கேட்கும்போது எனக்கு குடும்பமாக வாழணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு முத்துக்குமரன் சொல்கிறாரு.